லிங்கம் தானா தோன்றின சுயம்பு லிங்கம், ஜம்புலிங்கம், இந்த மாதிரி ஏகப்பட்ட லிங்கங்கள் இருக்கு. ஆனா இந்த லிங்கம் உருவான கதை என்ன அப்படின்னு பார்த்தா அதுக்கு பல கதைகள் சொல்றாங்க. அந்த பல கதைகள்ல சில கதைகள் உண்மைய போலவும் சில கதைகள் புனையப்பட்டது மாதிரியும் இருக்கு. இதுல இப்ப சொல்ல போற கதையும் உண்மையான கதையா இல்ல புனையப்பட்ட கதையா அப்படிங்கறது தெரியாது. ஆனா சிவலிங்கம் தோன்றின கதைகள்ல இதுவும் ஒரு கதையா சொல்லப்படுது. ஒரு நாள் சிவன் தருகவனத்துல பிருந்தை ரிஷிய சந்திச்சாரு. அந்த ரிஷியோட மனைவிய கண்டதும் காமம் கொண்டாரு. எப்படியாவது ரிஷியோட மனைவிய அடைந்தே ஆகணும் அப்படின்னு தவித்த சிவன் திட்டமிட்டு நள்ளிரவுல ரிஷி வீட்டு பக்கத்துல வந்து சேவல் மாதிரி கூவினாரு. விடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைச்ச ரிஷி கங்கை நதியில குளிக்க போயிடுறாரு. ரிஷி வெளியே சென்ற நேரத்துல சிவன் ரிஷிய மாதிரியே வேடம் போட்டு ரிஷியோட மனைவியோட படுத்து உடலுறவு கொள்றாரு. வீடு திரும்பிய ரிஷி தன்னோட மனைவியோட உடலுறவு கொண்ட கோலத்தை பார்த்து கோபம் கொண்டு, நான் இல்லாத நேரத்துல என்ன மாதிரி நடிச்சு என் மனைவியோட உடலுறவு கொண்டவனோட லிங்கம் அறுபடட்டும் அப்படின்னு சாபம் விடுறாரு. உடனே சிவனோட லிங்கம் அறுபடுது. விஷயம் தெரிந்த தேவர்கள் உடனே சிவனோட மனைவி பார்வதி கிட்ட சொல்லி அழறாங்க. உடனே பார்வதி தேவி அவங்களோட பிறப்புறுப்பால அறுபட்ட லிங்கத்தை ஏந்தி காப்பாத்துறாங்க. இதுதான் சிவலிங்கம் உருவான கதையா சொல்லப்படுது. ஆக மொத்தத்துல சிவலிங்கத்தை காப்பாத்துற பார்வதி தேவியோட பிறப்புறுப்பை சேர்த்துதான் சிவலிங்கம் உருவாக்கப்பட்டு பல இடங்கள்லயும் வழிபடப்படுது. சிவலிங்கம் உருவான கதையோட இரண்டாம் பாகம் இதுதான் அப்படின்னாலும் முதல் பாகம் பல கதைகளா புனையப்பட்டு இருக்கு. இத பலரும் அருவருக்கத்தக்க ஒரு கதை அப்படின்னும் சிலர் இத தெய்வீகமாகவும் பாக்குறாங்க. இருந்தாலும் உண்மையான சிவலிங்கம் தோன்றின வரலாறு என்ன அப்படிங்கறத பல புத்தகங்களை புரட்டி பார்த்தா மட்டும்தான் நமக்கும் விளங்கும்.